பத்தாம் வகுப்பு இயற்கணிதத்தில் வர ஃபார்முலாஸ் இதில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இருபடி சமன்பாட்டின் பொது வடிவம். ஒரு இருபடி சமன்பாடுனா எப்படி இருக்கணும்? A x square plus b x plus c is equal to zero. இரு படி சமன்பாடு, அதாவது படி வந்து நமக்கு ரெண்டு இருக்கணும். இப்போ கண்டிப்பாக எக்ஸ் ஸ்கொயர் டேர்ம் இருக்கணும், x term number term is equal to zero. இதுதான் இருபடி சமன்பாட்டினுடைய பொது வடிவம். இதில் ஏங்கிறது வந்து எக்ஸ் ஸ்கொயரோட கெழுவை குறிக்குது, பிங்கிறது எக்ஸோட கெழு, சிங்கிறது நம்பர் டேர்ம் மாறிலி உறுப்பு. இப்போ ஒரு இருபடி சமன்பாடு கொடுத்து அந்த இருபடி சமன்பாட்டுக்கு தீர்வு, அதாவது மூலம், தீர்வு அப்படின்னாலும் மூலம் அப்படின்னாலும் ஒன்று தான். தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா சூத்திர முறைப்படி தீர்க்க அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா நம்ம ஃபார்முலா முறைப்படி தான் யூஸ் தீர்வு தீர்வு கண்டுபிடிக்கணும். ஸோ அதுக்கான formula x is equal to minus b plus or minus root of b square minus four A C by two A. வெறுமனே இருபடி சமன்பாடு கொடுத்து தீர்க்க அப்படின்னு கொடுத்தாங்கன்னா நம்ம காரணிப்படுத்துதல் முறையில் கண்டுபிடிக்கலாம். ஆனால் எல்லா கணக்குக்கும் காரணிப்படுத்தல் முறையில் தீர்வு கண்டுபிடிக்க முடியாது. அப்படி கண்டுபிடிக்க முடியாத பட்சத்தில் நம்ம இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் கண்டுபிடிக்கணும், சூத்திர முறைப்படி தான் கண்டுபிடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் சூத்திர முறைப்படி தீர்க்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இந்த மெத்தடில் தான் தீர்வு கண்டுபிடிக்கணும். அடுத்தது இருபடி சமன்பாடு கொடுத்து மூலங்களின் கூடுதல் மூலங்களின் பெருக்கற்பலன் கண்டுபிடிக்க அப்படின்னு கேட்கலாம். ஸோ அதுக்கான ஃபார்முலா. இப்போ மூலங்கள் வந்து மூலங்கள்னால் வேறு ஒன்றும் இல்லை, தீர்வு. இப்போ இருபடி சமன்பாடு அப்படின்னா மேக்சிமம் அதுக்கு ரெண்டு தீர்வு இருக்கலாம், ரெண்டு மூலங்கள் இருக்கலாம். ஸோ ஆல்ஃபா பீட்டா அப்படிங்கிறத அதோட மூலங்களாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மூலங்களின் கூடுதல் மூலங்களின் கூடுதல் is equal to alpha plus beta is equal to minus b by A. இதான் ஃபார்முலா. அதாவது இருபடி சமன்பாடு கொடுத்துருவாங்க, நம்ம ஏ என்ன பி என்ன சி என்னன்னு எடுத்து எழுதிட்டு மூலங்களின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கு மைனஸ் பி பை ஏ. உதாரணத்துக்கு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு x plus ஆறு ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னு வைங்க. இதில் ஏ is equal to இங்கே ஒன்றுமே இல்லைன்னா ஒன்று இருக்கிறதா அர்த்தம். B is equal to minus அஞ்சு, சி is equal to ஆறு. ஸோ அப்போ மூலங்களின் கூடுதல் என்ன வரும்? மைனஸ் பி ஆல்ரெடி மைனஸ் இருக்குது, ஸோ ப்ளஸ் அஞ்சுன்னு வந்துடும் பை ஒன்று. ஸோ அஞ்சு அஞ்சு தான் நமக்கு மூலங்களின் கூடுதல். இந்த மாதிரி கண்டுபிடிக்கணும்.
அதே மாதிரி மூலங்களின் பெருக்கற்பலன் கேட்பாங்க. மூலங்களின் பெருக்கற்பலன் is equal to alpha into beta C by A, அதாவது நம்பர் டேர்ம் பை எக்ஸ் ஸ்கொயரின் கெழு. இருபடி சமன்பாடு கொடுத்து மூலங்களின் கூடுதல் மூலங்களின் பெருக்கற்பலன் காண்க அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த ஃபார்முலா. மூலங்களின் கூடுதல் is equal to minus B by A, மூலங்களின் பெருக்கற்பலன் is equal to C by A. ரெண்டு மார்க் கொஸ்டினில் கேட்கக்கூடிய கேள்வி. அடுத்தது மூலங்கள் கொடுத்துருவாங்க. மூலங்கள் கொடுத்துட்டு இருபடி சமன்பாடுகள் கேட்பாங்க. இருபடி சமன்பாடு அமைக்க சொல்லுவாங்க. இது ஒரு டூ மார்க் கொஸ்டின். இப்போ மூலங்கள் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதிலிருந்து நம்ம ஃபஸ்ட்டு மூலங்களின் கூடுதல் கண்டுபிடிக்கணும். மூலங்களின் கூடுதல் கண்டுபிடிச்சி அடுத்து மூலங்களின் பெருக்கற்பலன் கண்டுபிடிக்கணும். இதிலிருந்து இருபடி சமன்பாடு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூடுதல் இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் மூலங்களின் பெருக்கற்பலன் ஈக்குவல் டு ஜீரோ. இதில் ரெண்டு விதமாக டூ மார்க் கேட்பாங்க. ஃபஸ்ட்டு என்னென்னா மூலங்களின் கூடுதலும் மூலங்களின் பெருக்கற்பலனும் கொடுத்துருவாங்க, அதிலேருந்து இருபடி சமன்பாடு அமைக்க சொல்லுவாங்க. ஸோ இந்த ஃபார்முலா. இன்னொன்று மூலங்கள் கொடுத்துட்டு இருபடி சமன்பாடு அமைக்க சொல்லுவாங்க. இப்போ அப்படி கொடுத்தாங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம மூலங்களின் கூடுதல் கண்டுபிடிக்கணும், மூலங்களின் பெருக்கற்பலன் கண்டுபிடிச்சி இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம் அப்படின்னா இருபடி சமன்பாடு அமைக்க முடியும். அடுத்ததாக மூலங்களின் தன்மை. இப்போ இருபடி சமன்பாடு அப்படின்னு சொல்லும்போது நமக்கு மேக்சிமம் ரெண்டு மூலங்கள் இருக்கும். அந்த மூலங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. இந்த formula delta is equal to B square minus four A C. இதோட வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த ஃபார்முலா இதான் தன்மை காட்டி அப்படின்னு சொல்கிறோம். தன்மை காட்டி del is equal to B square minus four A C. இந்த பி ஸ்கொயர் பிஏசி இதெல்லாம் வந்து எங்கேருந்து எடுக்கணும்னா அந்த இருபடி சமன்பாட்டில் இருந்து தான். இருபடி சமன்பாட்டோட பொது வடிவம் A X square plus B X plus C is equal to zero. So இருபடி சமன்பாடு கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு மூலங்களின் தன்மையை ஆராய்க அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம ஏ என்ன பி என்ன சி என்னன்னு எடுத்து எழுதிட்டு டெல் வேல்யூ கண்டுபிடிக்கணும். இந்த டெல்டாவோட வேல்யூ கிரேட்டர் தேன் ஜீரோவாக இருந்துச்சு அப்படின்னா, கிரேட்டர் தேன் ஜீரோனா என்ன? ஜீரோவை விட பெருசு. ஜீரோவை விட பெருசுனா பாசிட்டிவ் நம்பர், ப்ளஸ் நம்பர் எல்லாமே வந்துச்சு அப்படின்னா மூலங்கள் மெய் மற்றும் சமம் அல்ல. மூலங்கள் மெய் மற்றும் சமம் அல்ல, அதாவது வெவ்வேறு மூலங்கள் அப்படின்னு அர்த்தம். மெய்யெண்களாக இருக்கும், ஆனால் சமம் இல்லாத இருவேறு மூலங்கள். அடுத்தது டெல்டாவோட மதிப்பு ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்னு கிடச்சிச்சு அப்படின்னா மூலங்கள் மெய் மற்றும் சமம்.
மெய் மற்றும் சமம். இப்போ அந்த ரெண்டு மூலங்களும் மெய்யெண்களாக இருக்கும், சமமாக இருக்கும். அடுத்தது டெல்டாவோட வேல்யூ லெஸ் தேன் ஜீரோ அப்படின்னு கிடச்சிச்சின்னா, லெஸ் தேன் ஜீரோனா என்ன அர்த்தம்? ஜீரோவை விட சின்ன நம்பர். ஜீரோவை விட சின்ன நம்பர்னால் எப்படி இருக்கும்? மைனஸ், நெகட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா மூலங்கள் கற்பனையானவை. மூலங்கள் கற்பனையானவை.